ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். வக்ரச்சனியுடைய பலன்கள் ஜூன் மாதம் 19ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படியும் ஜூன் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படியும் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வக்ரமாகிறார். இப்படி வக்ரமாகிற சனீஸ்வர பகவான் 140 நாட்கள், கிட்டத்தட்ட 140 நாளைக்கு வந்து வக்ர நிலையில் இருப்பார். அதற்கப்புறம் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். இந்த வக்ர காலங்களில் சனீஸ்வர பகவான் எதை போன்ற ஒரு பலனை வந்து அனைத்து ராசிக்காரர்களுக்கும் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக வக்ர கிரகம் அப்படின்னாலே வந்து பலம் வாய்ந்தது. வக்ர கிரகங்கள் மாறுபட்டு பலனை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மாறுபட்டு பலன் அப்படின்னா வக்ரமான கிரகங்கள் அவர்களுக்கே உரிய கடமைகள், குணாதிசயங்கள், காரகத்துவம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதே போல் இந்த காரகத்துவத்தை பலமாக தருவார்கள். கண்டிப்பாக அதை வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதுதான் மாறுபட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. அப்போ சனீஸ்வர பகவான் வந்து கர்மகாரகன், தொழில்காரகன், ஜீவனக்காரகன், ஆயுளுக்கும் அவர் தான் அதிபதி. பொதுவாக கிரகங்களுடைய பெயர்ச்சிகளோ கிரகங்களுடைய வக்ர காலங்களோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது சனீஸ்வர பகவானை வந்து முக்கியமாக பார்ப்பாங்க. அதற்கு அடுத்தபடியாக ராகு கேதுக்கள், குரு இதெல்லாம் பார்ப்பாங்க. ஏன்னா அதிக நாட்கள் வந்து ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அதுவும் ஆயுளுக்கு உரியவர் இல்லையா சனீஸ்வர பகவான். நம்முடைய ஜாதகத்தில் என்னதான் யோகம் இருந்தாலும் அந்த யோகத்தை அனுபவிப்பதற்கான ஆயுள் வேண்டும் இல்லையா? அதற்காக அதையும் கடந்து நாம் செயல்படணும். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் கர்மம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நாம் எந்திரிக்கிறது, நடக்கிறது, எந்த வேலை செய்தாலும் அந்த வேலை அனைத்தும் குறித்துவது வந்து கர்மம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதற்கு காரகன் வந்து சனீஸ்வர பகவான். அப்போ சனீஸ்வர பகவானுக்கு வந்து அது மட்டும்தானா அப்படின்னா, பொதுவாக வந்து சனீஸ்வர பகவான் வந்து சோம்பேறி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப மந்தமாக, ரொம்ப மெல்லமாக போவார். அதே நேரத்தில் வந்து நீதிமான், நியாயத்தை தெரிவிக்கிறவர், தாமதமான செயல்பாடுகள், கீழ்நிலை வேலை, இதெல்லாம் வந்து அவருக்குரியது. அதையும் கடந்து ஒரு சில ராசிகளுக்கு ஒரு சில கிரகங்கள் வந்து காரகத்தை எடுத்துக்கும். அதனுடைய குணத்தை வந்து அந்த கிரகங்கள் பிரதிபலிக்கும். அந்த வகையில் பார்க்கணும் அப்படின்னாலும் சனீஸ்வர பகவான் வந்து கடன், நோய், விரோதம், அவமானம், மருத்துவமனை, மருத்துவமனை செலவுகள், விரய செலவு, தனிமை, விரக்தி, போராட்டம், வறுமை, சிறை தண்டனைன்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிட்டே போகிறோம். அதில் வந்து அதிகமாக கொடுக்கறது வந்து வறுமையையும் போராட்டத்தையும் கீழ்நிலை வேலையையும் தாமதமான செயல், மந்தமாக செயல்படுவார். இதெல்லாம் வந்து அவருடைய முக்கியமான இடமா எடுத்துக்குவார். வக்ர கிரகங்கள் வந்து அதிபலம் பெறும். தான் தர வேண்டியதை பிடிவாதமாக இதை அனுபவிச்சே தீரணும் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுமாதிரி அனுபவிச்சே தீரணும் உலகில் பிறந்த மனிதர்கள் அனைவருக்கும். அப்போ பிடிவாதமாக ஒன்று செய்யணும் அப்படின்னா தொழில்காரகன்னு சொல்லுவோம். அப்போ தொழில் சம்பந்தமான விஷயத்தில் பிடிவாதமாக அவருடைய குணாதிசயத்தை நம்ம மேலே திணிக்க போகிறாங்க. இப்போ சொல்லக்கூடியது எல்லாமே வந்து பொது பலன் தான். உங்களுக்கு சனி தசாவோ சனி புத்தியோ நடந்தது அப்படின்னா அதிகப்படியாக இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லாதவங்க அதுமாதிரி சனி தசையோ சனி புத்தியோ இல்லைங்க அப்படின்னா கோச்சார நிலையில் அதனுடைய பலத்தை பொறுத்து உங்கள் வந்து நீங்கள் ஒரு சில பேர் உணர்வாங்க, ஒரு சில பேர் உணர மாட்டாங்க. இந்த கஷ்டம் வந்து அப்படியே வந்து போயிடும். இப்போ இந்த இதில் வந்து எல்லாத்துக்கும் பொதுவாக வந்து சொல்லக்கூடிய எச்சரிக்கை எப்படின்னா, கவனக்குறைவாகவோ தாமதமோ இருக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் கவனமாக இருக்கணும். அந்தந்தைய வேலைகளை அன்னன்னைக்கு செய்யணும். வேலையில் வந்து கண்ணும் கருத்துமாக இருக்கணும். வேலையெல்லாம் தாமதமாகும். அவருடைய குணாதிசயங்களும் சொல்லக்கூடிய மந்த புத்தி இருக்கும், பொறாமை, இயலாமை, விரக்தி, பிறரை கெடுக்கிற எண்ணம், மறைமுகமாக செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் வெளிப்படும். அதற்கு அடுத்தபடியாக அவருக்கு உள்ள ஒரு விஷயமாக வலி வேதனைகள். ஒரு 40 வயது, அந்த வயதில் கடந்தவர்கள், அந்த வயதில் இருக்கிறவங்கெல்லாம் பெரும்பாலும் நிறைய பேருக்கு வந்து 35 வயசுல கூட இருக்கிறவங்க, 35-40 வயசுல இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து கால் சம்பந்தமான வலி வேதனைகள், கால் வலி, பாதம் வலிக்கிறது, பாதம் எரியறது, மூட்டு வலி, கெண்டைக்கால் வலி, தசை வலி அப்படின்னு சொல்லிட்டு கால் பாதம் சம்பந்தமாக, கால் சம்பந்தமாக நிறையா வந்து வலி வேதனைகள் இருக்கும். அதெல்லாம் வந்து சரியான உடற்பயிற்சி செஞ்சு நம்ம சரி பண்ணிக்கணும். ஏன்னா சனீஸ்வர பகவான் வந்து மருத்துவத்தை சார்ந்தவங்க தான். மருத்துவத்துக்கு போனீங்க அப்படின்னா நிறையா வந்து நம்மளுக்கு வந்து சங்கடத்தை கொடுத்துவார். நீங்கள் வந்து உடற்பயிற்சி செஞ்சீங்கன்னா அதில் வந்து நல்ல பலன் கிடைக்கும். இதே போல் விஷயங்கள்லாம் நிறையா பாதிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இறை வழிபாடை வந்து மேற்கொள்ளணும். இயன்ற தான தர்மங்களை செய்யணும். முதியோர்கள், கீழ்நிலை பணியாளர்கள்னு சொல்கிறது அதேமாரி இருக்கிறவங்களாம் நம்மளால் முடிந்த உதவிகளை செய்யலாம். சிவன் வழிபாடும், சிவன் நாமம், சிவனுடைய பேரை உச்சரிக்கிறது, ஜபம் பண்ணுறது, இதே போல் விஷயங்கள் ஈடுபடலாம். பிரதோஷ வேலைகளில் வந்து கோவிலில் போயிட்டு அந்த பிரதோஷத்திற்கு தேவையான அபிஷேக பொருட்கள், பூஜை பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்து அந்த பூஜையில் வந்து கலந்துக்கிறது வந்து நல்ல மேன்மையை தரும். பொறுமையும் நிதானமும் ரொம்ப அவசியம் கடைபிடிக்கணும். நீங்கள் முன்னால் செஞ்ச ஒரு வேலை, ஒரு செயல்பாடுகள், நம்ம வந்து முன்னால் வந்து நம்ம வேலையிலையோ தொழிலையோ எதுலையோ வந்து நம்ம செஞ்ச ஒரு வேலைக்கான ஒரு பலனை வந்து இப்போ செஞ்சுட்டு போவார் அல்லது இப்போது செய்ய வைப்பார். அந்த பலனை பெறுவதற்காக செய்ய வைப்பார். இதுதான் சனீஸ்வர பகவானுடைய முக்கியமான.
கடகராசிக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 140 நாட்களுக்கு வக்ர நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் எதை போன்று ஒரு பலனை தரப்போறார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடகராசி அதிபதியான சந்திர பகவானுக்கு வந்து சனி நட்பு கிரகம் கிடையாது. எந்த விதத்தில் எடுத்துட்டாலும் சனீஸ்வர பகவான் வந்து ஒரு இருள் கிரகம். சந்திர பகவான் வந்து இருள் கிரகமாகவும் இருக்கும், ஒளி கிரகமாகவும் இருக்கும். தேய்பிறை வளர்பிறைன்னு சொல்லிட்டு ரெண்டு நிலை இருக்கு இல்லையா? அந்த ரெண்டு நிலையில் வந்து நீங்கள் எதில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து பலன் வந்து மாறுபட்டும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இப்போ இந்த பதிவில் வந்து வக்ர சனியுடைய பலனை வந்து சொல்கிறோம். 140 நாளைக்கு இது பொது பலன் தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்து உங்களுக்கு நடக்கக்கூடிய வயது, தசாபுத்தி அமைப்புகளை பொறுத்து பலன்களில் வந்து வித்தியாசம் இருக்கும். ஆனால் இந்த பலன்கள் வந்து பெரும்பாலும் நடப்பதற்கான, நீங்கள் உணரக்கூடிய அளவிலே இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். கடகராசிக்கு வந்து 7க்கும் 8க்கும் உடையவர் சனீஸ்வர பகவான். 7ஆம் அதிபதியாகவும் 8ஆம் அதிபதியாகவும் வரவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பெருசாக நன்மை தரப்போகிறது ஒரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ரெண்டாவது வந்து 8ஆம் இடத்தில் தான் வந்து வக்ரமாகிறார். கடகராசிக்கு 8ஆம் இடமான கும்பத்தில் வந்து இப்போ சனீஸ்வர பகவான் இருக்கார். அங்கே தான் வந்து வக்ரமாகிறார். 8ஆம் இடம் வந்து ஒரு துன்பத்தை தரக்கூடிய இடம். அந்த துன்பத்தை தரக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வக்ர நிலை பெறுவது வந்து ஓரளவுக்கு வந்து சிறிது ஆறுதல் அப்படின்னு சொல்லலாம். சிறிது ஆறுதல் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வக்ர கிரகங்கள் வந்து பலம் வாய்ந்தவை, மாறுபட்டு பலன் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் மாறுபட்டு எப்படி பலன் செய்யும் அப்படின்னா, சந்திரன் வந்து வேகமாக போகிறவர், சனீஸ்வர பகவான் வந்து ரொம்ப மெல்லமாக போகிறவர். அப்போ மாறுபாடு எங்கே வரும் அப்படின்னா, சனீஸ்வர பகவான் வந்து வேகமாக போகிறதுக்கு ஆரம்பிச்சிடுவார். 8ஆம் இடத்துல இருக்கிறார். 8ஆம் இடம் குறிக்கக்கூடிய வந்து எல்லா விஷயத்தையும் கட்டாயமாக வலுக்கட்டாயமாக திணிப்பார். நீங்கள் ஏற்றுக்கிறீங்க ஏற்றுக்கலங்கிறத பற்றிலாம் பிரச்சனை கிடையாது. வலுக்கட்டாயமாக உங்கள் மேல் திணிப்பார். அதுதான் வக்ர கிரகங்களுடைய பலம். அப்போ நீங்கள் ஏற்கனவே இருந்த விஷயங்கள், நடந்து கொண்டிருக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து பட்டு பட்டுன்னு சொல்லிட்டு மாற்றம் ஏற்படும். திடீர்னு மாற்றம் ஏற்படும். நிறைய பேருக்கு வந்து உடல் ஆரோக்கிய குறைபாடு வரும். தொழிலில், வேலையில் இதெல்லாம் வந்து மாற்றம் ஏற்படும். ரொம்ப பெரிய சிக்கலாக இருக்கும். இல்லைன்னா ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஒரு இடையூறு, யாரோ ஒருத்தங்க தலையீடு நிறையா இருக்கும். திருமண வாழ்க்கையில், திருமண உறவில் வந்து பெருசாக வந்து பிரச்சனையை கொடுக்கும். அதில் வந்து சண்டை சச்சரவுகளை கொடுக்கும். கடகராசிக்காரங்களுக்கு வந்து திருமணம் ஆகாதவர்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருந்தது அப்படின்னா அதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையை, அந்த திருமணம் நடப்பதற்குள்ளார வந்து பெருசாக சண்டை சச்சரவுலாம் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நடக்கக்கூடிய எல்லா விஷயமும் மனசை போட்டு ரொம்ப பாடாக படுத்தி எடுத்துரும். மன வேதனை அப்படிங்கிற அளவுக்கு வந்துடும். என்னப்பா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனசு உடஞ்சி போய் கலங்கிடுவோம்.
இந்த வக்ர சனி பலனில் வந்து அதிகமாக பாதிக்கக்கூடியவங்க வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக பாதிக்கக்கூடியவங்க வந்து கடகராசிக்காரங்களாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அட்டம சனி அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக மூச்சு விடுறதுக்குள்ளே மூச்சு விட்டியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அமைக்கிடும். உயிருக்கு போராடக்கூடிய ஒரு தருணத்தில் வந்து மீண்டும் உயிர் கொடுத்து வச்சு உயிர்ப்பித்து வச்சு திருப்பியும் வந்து அந்த போராட்டத்துக்கு தொடர் வா அப்படின்னு சொல்லிட்டு தொடர வைக்கும். அது ஒரு படத்தில் வந்து சொல்லுவாங்க தெரியுங்களா, மயக்கமாக இருக்கக்குள்ள அடித்தோம்னா தெரியுமா? தெரியாது. அதனால தான் தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிறாங்கிற மாதிரி கடகராசிக்காரங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவான் வந்து தெளிய வச்சு தெளிய வச்சு அடிப்பார். மூச்சு மயக்கமாயிட்டு நீங்கள் கீழே வந்துட்டீங்கன்னா ஒன்றும் இல்லை, மயக்கத்தை தெளிய வச்சு திருப்பி அடிப்பார். அதே போல் விஷயம். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு கண்டம். அதனால தான் சொல்கிறோம், இது வந்து ஒரு கண்டத்தை கொடுக்கும். பொதுவாக கடகராசிக்காரங்களுக்கு வந்து பெருசாக வந்து எதையும் சொல்ல முடியாது. ரொம்ப நிதானமாக அமைதியாக சகிப்புத்தன்மையோட அனுசரித்து வர்றதை ஏற்றுப்போம், எது வேணாலும் நடக்கட்டும், நடக்கிறது நடக்கட்டும் அப்படிங்கிற அந்த மனோபாவத்துடன் அடுத்து வரக்கூடிய அந்த வக்ரசனி காலங்களில் வந்து நீங்கள் கடந்து வரணும். இந்த பதிவை கேட்குறவங்க எல்லாருக்கும் எதுவும் தேவையில்லை. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இது போதும். இதே போல் ஒரு எண்ணத்தில் வந்து நீங்கள் மைண்ட் செட்டில் வந்து இருந்துடணும். நடக்கிறது நடக்கட்டும், சாப்பாடு போடுறீங்களாப்பா அப்படிங்கிறனால அதே போல் எது நடந்தாலும் தொழில், வேலை, இதில் தான் பிரச்சனை வரும். ஜீவனத்தில் பிரச்சனை வரும், குடும்பத்தில் பிரச்சனை வரும், உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும், அசிங்கம், அவமானம் இதெல்லாம் ஏற்படும். ஏற்பட்டுடுச்சோ அப்படிங்கிற ஒரு இடம் வந்துடும். அதனால் வந்து மனசு வந்து வேதனை அடைஞ்சிடும், கலக்கமாயிடும். இதே போல் காலகட்டத்தில் வந்து முதல்லயே வந்து பதிவுக்கு முன்னாலேயே சொல்லிடுறேன், இறை வழிபாடு தான் நம்மளுக்கு கை கொடுக்கும். மனோகாரகனுக்கு உள்ள வீடு அது. கடகம் வந்து சந்திரனுடைய வீடு, மனோகாரகன் சந்திரன். மனக்கலக்கத்தை ரொம்ப ஜாஸ்தியாக கொடுத்துரும். தொட்ட எதுவும் நடக்கிற மாதிரி இருக்கும், நடக்காது, நின்று போகும். இதை போன்ற அமைப்பு தான் கடகராசிக்காரங்களுக்கு சொல்லணும், சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஏற்கனவே நிறையா கடகராசிக்காரங்க வந்து சொல்லிக்கிற மாதிரி இல்லை, அட்டம சனியில் தானே இருக்கிறீங்க. அதனால் ஒவ்வொருத்தவங்களும் பிறந்த நட்சத்திரத்தை பொறுத்தும் இருக்குது. நீங்கள் புனர்பூசத்தில் பிறந்திருக்கீங்களா, பூசத்துலையா, ஆயில்யத்திலான்னு சொல்லிட்டு தெரியணும். அதுவும் இப்போ பூசத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து அதிகப்படியான இந்த மன உளைச்சல் வந்து கண்டிப்பாக இருக்கும். பூசத்தில் பிறந்தவர்கள் அதிகமான பாதிப்புகளை சந்திச்சிட்ருப்பீங்க. இப்போ இதெல்லாம் நடந்துகிட்ருக்கோம். இதை அனைத்தும் கடந்து வெளியே வரணும். இதை அனைத்தும் கடந்து எப்படிங்க என்ன, மிகப்பெரிய உயரத்திற்கு உங்களை வந்து இதே சனீஸ்வர பகவான் தான் கொண்டு போவார். அப்போ அதே போல் நேரத்தில் வந்து உங்களுக்கான தகுதி வேணும் இல்லையா? ஒரு உயரத்துக்கு போகணுன்னா ஒரு தகுதி வேணும் இல்லை? அந்த தகுதியை இப்போது கொடுத்துக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறது தான். உங்களை பண்படுத்தி கொண்டு இருக்கிறார். உங்களை நிலைநிறுத்துவதற்கான ஒரு தைரியத்தையும் மன வலிமையையும் கொடுத்துட்ருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கணும். இந்த கஷ்டம் எல்லாத்தையும் கடந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை, இந்த கஷ்டம் அனைத்தும் மிகப்பெரிய சந்தோஷத்தை அனுபவிப்பதற்கான ஒரு விஷயமாக இருக்கும். 10 நாள் பசியில் இருந்தவனுக்கு வந்து சாப்பாடு கொடுத்தோன்னா அந்த சாப்பாடு வந்து அவனுக்கு எப்படி ஒரு உயிர் காக்கும் மருந்து இல்லையா? அதே போல தான் ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. இந்த கஷ்டத்தை கடந்து நீங்கள் வெளியே வரும்போது உங்களுக்கு தரக்கூடியது வந்து மிக அபரிதமாக தெரியும், அபரிதமாக கொடுப்பார். இதுதான் வந்து சனீஸ்வர பகவான் செய்கிறது. அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து முடிந்தவரை பிறருக்கு எந்த விதத்திலையும் பாதிப்பு தராத ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருங்க. வாழ்க்கை துணை வழியில் அவங்க சொல்கிறத வந்து கேட்டு நடக்கிற மாதிரி ஒரு இடம் வந்துடும். நண்பர்கள் உங்களை யார் யார் வந்து கட்டுப்படுத்துவாங்கன்னா வாழ்க்கை துணை, நண்பர்கள், உங்களுடைய வேலை செய்யும் இடத்தில் உங்களுடைய உயர் அதிகாரிகள், இதை போலலாம். அப்போ வந்து வயது அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசம் இருக்கு இல்லையா? சின்ன வயதில் இருக்கிறவங்க வந்து சின்ன சின்ன ரொம்ப இளமை வயதில் இருக்கிறவங்க இல்லையா, வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப நிதானமாக போகணும். இல்லைன்னா வண்டி வாகனத்தையே எடுக்காதீங்க. சின்ன வயதில் கடகராசியில் பிறந்த சின்ன வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கு சொல்கிறேன், பெருசாக வண்டி வாகனத்தை கொடுக்காதீங்க. அதிகப்படியாக பொது போக்குவரத்தை வந்து உபயோகப்படுத்துறதுக்கு வந்து அவங்க பஸ்ஸில் போக சொல்லுங்கள், ட்ரெயினில் போக சொல்லுங்கள். இதே போல் விஷயம். ஒரு தனியாக வந்து ஒரு டூ வீலரில் போகிறது அதே போல் விஷயம்லாம் வேணாம். முடிஞ்ச வரைக்கும் இதே மாதிரி இருக்கிறதுக்கான ஒரு பழக்கத்தை வந்து கொடுங்க. அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை வந்து நன்மைப்படுத்துங்க. சின்ன வயசில் இருக்கிறவங்களுடைய மனசுலாம் கஷ்டப்படுத்துச்சு, அவங்க வந்து மனவேதனையை அனுபவிக்க அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா அவங்களுடைய பிற்கால வாழ்க்கை வந்து அவங்கள வந்து நிறையா பாதிப்பு கொடுத்துரும். அவங்களுக்கு வந்து அதை மறக்க முடியாது. பெரியவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய அனுபவம் அல்லது அவங்களுக்குன்னு ஒரு கடமை இருக்கும். அந்த கடமையெல்லாம் வந்து நினைச்சாவது அந்த அனுபவத்தை கொண்டு அந்த இதெல்லாம் கடமை இருக்குப்பா, நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருப்போம் அப்படிங்கிற ஒரு இடமேச்சம் வந்துடும். சின்ன வயசில் இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கான பொறுப்பு இருக்காது, பெருசாக பொறுப்பு இருக்காது. ஒரு கடமை வந்து அவங்க கண்ணுக்கு முன்னால் வந்து தெரியாது. அதனால் வந்து அவங்க உடனே வந்து ரொம்ப அதிகமாக பாதிச்சுவாங்க. ஏன்னா இப்படி ஆயிடுச்சே, ஏன் இது வந்து ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உண்டான வேகம். ஏன்னா சந்திரன் வந்து வேகமான நிலையில் இருக்கிறவர். இப்போ சனீஸ்வர பகவானும் அந்த வேகத்தை வந்து கொடுப்பார். மந்தமான இருந்தவர் வந்து பட்டுன வந்து ரொம்ப வேகமாக அவரை வந்து செய்ய வைப்பார்.
அப்போ வேகமான நிலைப்பாடுகள்லாம் வந்து வேகமான வாகனங்கள், வேகமாக ஓடுறது, இதே போல் விஷயங்கள், இந்த இதெல்லாம் வந்து நம்ம வந்து நம்முடைய குழந்தைகளை கண்காணிப்பில் வச்சுக்கணும். கொஞ்சம் ஒரு 15 16 வயசில் இருக்காங்க, 20 வயசுக்குள்ளே இருக்காங்கன்னா அவங்களாம் சொல்லணும், வேணாம் தம்பி, இன்னும் ஒரு 2-3 மாதத்துக்கு வந்து எதையும் வந்து பயன்படுத்தாதீங்க, பஸ்ஸில் போயிட்டு வாங்க, பெருசாக வந்து யார்கிட்டையும் இது பண்ண நம்ம தான் அறிவுரை கொடுக்கணும், பெற்றோர்கள் தான் அறிவுரை கொடுக்கணும். அப்போ அந்த அறிவுரையை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வந்து அந்த பசங்களுக்கு வந்து ஏற்படுத்துங்க. இறை வழிபாடு, சிவனுடைய ஆலயத்திற்கு போங்க, சிவனை வழிபடுங்க, சிவநாமாவை சொல்லுங்க, இங்கே எந்த தெய்வத்தையாவது வணங்குங்க, சரிங்களா? இல்லை நான் வந்து ஆஞ்சநேயரை வணங்குங்க, நான் விநாயகர் தான் வணங்குங்க, நான் காலபைரவரை வணங்குங்க, எந்த விஷயத்துல வேணாலும் நீங்கள் வந்து வழிபடுங்க, தப்பு இல்லை. உங்களால் இயன்ற உதவிகளை முதியோர்களுக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கும் செய்யுங்க. கீழ்நிலை ஊழியர்கள் சொல்கிறோம் இல்லையா, வீட்டிலேயே நம்ம வீட்டிலேயே வேலை செய்கிறவங்க, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வந்து யாராச்சும் இந்த மாதிரிலாம் இருக்காங்கன்னா அவங்களாம் உதவி செய்யுங்க. பிறருக்கு உதவி செய்யும் பொழுது நம்முடைய பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும், அதற்கான வலிமை தரும். பிரச்சனை குறையுங்கிறத விட அந்த பிரச்சனையை தாண்டி வர்றதுக்கான மன தைரியத்தை கொடுக்கும், மனசு நல்லா பலமாக இருக்கும். அதுதான் வந்து பரிகாரம். பிரதோஷ வேளையில் நடக்கக்கூடிய தீபாராதனைகளில் கலந்துக்கோங்க. அந்த பிரதோஷத்துக்கு தேவையான அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க, பூஜைக்கு போயிட்டு வாங்க. அதே போல் விஷயத்தெலாம் செய்யுங்க. உடற்பயிற்சி, சிறு அளவில் உடற்பயிற்சி செய்யுங்க. மனசை வந்து எப்பொழுதும் ஒரு நிலையான தன்மையை வச்சுக்கோங்க. பிறரை பார்த்து போராமப்படாதீங்க. அடுத்தவங்களை வந்து இவங்களுக்கு இது கிடைச்சிருக்குது, நமக்குலாம் கிடைக்கல, இவ்வளோ கஷ்டப்படுவேன்னு சொல்லிட்டு மனசளவில் கூட நினைக்காதீங்க. நமக்கான காலம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு காத்திருப்போம்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கோங்க. அடுத்தவங்க உங்களை ஏளனமாக பேசுகிறாங்க, ஏதாவது செய்கிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்கன்னா கூட சகிச்சிட்டு போகிற அந்த தன்மையை வளர்த்துக்கோங்க. கடகராசிக்காரங்களுக்கு சொல்லக்கூடியது இதுதான். என்ன வேணாலும் நடக்கட்டும், நடப்பது நடக்கட்டும், சகிப்புத்தன்மையுடன் யாருக்கும் நான் கெடுதல் செய்யாமல் என்னுடைய கடமையை நான் நிறைவேற்றி கொண்டிருப்பேன், அதில் வரக்கூடிய கஷ்ட நஷ்டத்தை ஏற்றுக்கொள்வேன் அப்படிங்கிற ஒரு மன உறுதியோடு நீங்கள் செயல்படுங்க அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயமா இருக்கும். சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.